எரிபொருள் கையிருப்பு குறித்து முன்னாள் எரிசக்தி அமைச்சர் வெளியிட்ட பதிவு. யாழில் விபத்துக்குள்ளான குடும்பஸ்தர் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. சஜித் தரப்பு முக்கியஸ்தர்கள் மூவர் கட்சியை விட்டு வெளியேற தீர்மானம். தேங்காய் எண்ணெயின் விலை அதிகரிப்பு. இன்றைய வானிலை தொடர்பில் வெளியான தகவல். கடன் மறுசீரமைப்பு தொடர்பான சலுகைகள் குறித்து ஜனாதிபதி அனுரவின் கருத்து. அனுரவின் செயலால் ஓய்வூதியத்தை இழந்த பெருமளவு நாடாளுமன்ற உறுப்பினர்கள். கடவுச்சீட்டு பிரச்சினைகள் விரைவில் தீர்வு, விஜித ஹெரத் தெரிவிப்பு. வடமாகாண ஆளுநராக என் வேதநாயகம் நியமனம். நாட்டில் தற்போதுள்ள எரிபொருள் கையிருப்பு தொடர்பில் முன்னாள் மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் அவர் இதனை பதிவிட்டுள்ளார். இந்த பதிவில் இலங்கையில் ஒரு லட்சத்து இருபத்தி மூவாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தெட்டு மெட்ரிக் டன் டீசலும் பதிமூவாயிரத்து அறுநூற்றி இருபத்தி ஏழு மெட்ரிக் டன் சூப்பர் டீசலும் இருப்பதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை தொன்னூறாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு மெட்ரிக் டன் ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு வகை பெட்ரோல் மற்றும் பதினெட்டாயிரத்து எழுநூற்றி இருபத்தொன்பது மெட்ரிக் டன் ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து வகை பெட்ரோல் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் முப்பதாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஐந்து மெட்ரிக் டன் விமான எரிபொருள் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழில் மோட்டார் சைக்கிள் வேனுடன் மோதியதில் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் முதலாம் வட்டாரம் புங்குடுதீவு பகுதியைச் சேர்ந்த லட்சுமிகாந்தன் தனஞ்சியன் என்பவரை உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த பதினைந்தாம் திகதி யாழ்ப்பாணம் பண்ணை வீதியால் சென்று கொண்டிருந்த வேளை வீதியால் சென்ற வேன் மீது இவரது மோட்டார் சைக்கிள் கைப்பிடி தட்டுப்பட்டு அவர் கீழே விழுந்து மயங்கியுள்ளார். இந்நிலையில் அங்கிருந்தவர்கள் அவரை மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்த்தனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்றைய தினம் இரவு பத்து மணியளவில் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர்கள் மூவர் கட்சியை விட்டு வெளியேற தீர்மானித்துள்ளனர். முக்கியமான மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களே இவ்வாறு கட்சியை விட்டு வெளியேற தீர்மானித்துள்ளனர். இந்த மூவரும் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ரணிலுடன் இணைந்து செயற்படுவது குறித்து தொடர்ச்சியாக பேசியவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலின் பின்னரும் இந்த யோசனையை முன்வைத்த மூவருக்கும் எதிராகவும் எழுந்த கடுமையான விமர்சனங்களை தொடர்ந்து அவர்கள் அதிருப்தி அடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. எதிர்வரும் பொது தேர்தலின் போது கட்சியின் சார்பில் போட்டியிடுவதற்கு கூட வேட்புமனு வழங்கக்கூடாது என இந்த மூவருக்கு எதிராகவும் கட்சியின் சிலர் எதிர்ப்பு வெளியிட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சந்தையில் தேங்காய் எண்ணெயின் விலை நூறு ரூபாவினால் அதிகரித்துள்ளது. முன்னதாக தேங்காய் எண்ணெயின் விலை அறுநூற்றி பத்து ரூபாவாக இருந்தது. எவ்வாறாயினும் தற்போது ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெயின் விலை எழுநூறு முதல் எண்ணூறு ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாக தேங்காய் எண்ணெய் வர்த்தகர்கள் மற்றும் நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மற்றும் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடியோ மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுகம் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தறை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது தொடக்கம் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. சர்வதேச நாணய நிதியத்துடன் நீடிக்கப்பட்ட கடன் திட்டம் தொடரும் என்றும் கடன் மறுசீரமைப்பு தொடர்பான சலுகைகள் குறித்து விரைவில் பேச்சுவார்த்தை நடாத்தப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நேற்று நாட்டு மக்களுக்கு ஆற்றிய விசேட உரையிலேயே இதை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட நிதி வசதியினை பெறுவதற்கான திட்டத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு உத்தேசித்துள்ளோம். கடன் மறுசீரமைப்பு செயற்பாடுகளை முன்னெடுத்துச் செல்ல கடன் வழங்குநர்களுடன் கலந்துரையாடி கடன் நிவாரணத்தை பெற்றுக் கொள்வதற்கான விடயங்களை விரைவில் நிறைவு செய்யவுள்ளோம். எங்கள் வேலை திட்டங்களில் திருப்தி அடையாதவர்கள் கூட எமது வெற்றியால் மகிழ்ச்சி அடைவார்களாயின் மாத்திரமே எமது வெற்றி முழுமை பெறும். அதே நேரம் அனைத்து துறைகளுக்குமான வியூகங்களை மாற்றுவதற்கு முன்னர் நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திர நிலையில் தக்க வைப்பது முக்கியமானது. இதேவேளை அனைத்து துறைகளிலும் மாற்றங்கள் செய்வதற்கு முன்னர் பொருளாதாரம் நிலையான நிலைக்கு உயர்த்தப்பட வேண்டும் என்றும் தான் உறுதியாக நம்புவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக செயற்பட்ட சுமார் எண்பத்தைந்து புதியவர்கள் ஓய்வூதியம் பெறும் உரிமையை இழந்துள்ளனர். நாடாளுமன்றத்தில் ஐந்தாண்டுகளை நிறைவு செய்யும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வாழ்நாள் முழுவதும் மாதாந்தம் நாற்பத்தையாயிரம் ரூபாய் ஓய்வூதியமாக பெறுவர். எனினும் அடுத்த வருடம் ஆரம்பத்தில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட வேண்டிய போதிலும் முன்கூட்டியே அது கலைக்கப்பட்டதால் குறித்த உறுப்பினர்கள் அந்த சிறப்புரிமையை இழப்பார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டு முறை நாடாளுமன்ற பதவிக்காலத்தை நிறைவு செய்யும் உறுப்பினர்கள் ஐம்பத்தையாயிரம் ரூபாய் ஓய்வூதியமாக வழங்கப்படும். ஒன்பதாவது நாடாளுமன்றம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபதாம் திகதியன்று தொடங்கியது.
அதற்கமைய நாடாளுமன்றத்தின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துடன் முடிவடைகிறது. அந்த சம்பளத்துடன் நாடாளுமன்ற கூட்டங்களில் கலந்து கொள்வதற்கு ஒரு நாளைக்கு வருகை தரும் சம்பளம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவும், நாடாளுமன்றம் கூடாத நாட்களில் குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவும் வழங்கப்படுகின்றது. சாதாரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் மாதாந்த சம்பளம் ஐம்பத்து நான்காயிரத்து முன்னூற்று எண்பத்தைந்து ரூபாய் எனவும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் நிலவும் கடவுச்சீட்டு நெருக்கடி அக்டோபர் பதினைந்து முதல் இருபதுக்குள் தீர்த்து வைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள பொது பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். எனினும் அக்டோபர் இறுதிக்குள் புதிய கடவுச்சீட்டுகள் வந்து சேரும் என குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் ஏற்கனவே ஆகஸ்ட் மாதம் தெரிவித்திருந்தது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சில் தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இந்த விடயம் தொடர்பில் உரிய தரப்புகளுடன் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதற்கமைய எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினைந்து முதல் பதினாறாம் திகதிகளுக்குள் இந்த வரிசைகளை இல்லாமல் செய்ய முடியும் எனவும் புதிய கடவுச்சீட்டு முறைமையை அறிமுகப்படுத்த முடியும் எனவும் எமக்கு உறுதியளிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதிக்குள் இந்த பணிகளை நிறைவு செய்வதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேபோன்று தற்போது ஏற்பட்டுள்ள கடவுச்சீட்டு வரிசை இல்லாமல் செய்வதற்கான திட்டங்களும் மேற்கொள்ளப்படும் எனவும் அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். வடமாகாண ஆளுநராக முன்னாள் வடமாகாண செயலாளரும் அரசாங்க அதிபருமான என் வேதநாயகம் நியமிக்கப்பட்டுள்ளார். மத்திய மாகாண ஆளுநராக பேராதனை பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சரத் அபிகோன் நியமிக்கப்பட்டுள்ளார். தென் மாகாண ஆளுநராக முன்னாள் நிர்வாக அதிகாரி பந்துல ஹரிச்சந்திர நியமிக்கப்பட்டுள்ளார். கிழக்கு மாகாண ஆளுநராக ஊவா வெல்லஸ்ஸ பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தரான பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர நியமிக்கப்பட்டுள்ளார்.